Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
Indian citizen can register a foreign marriage. ஒரு ஃபாரின் மேரேஜை இந்தியன் சிட்டிசன் இந்தியாவில் வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியுமான்றது தான் கொஷின். ஸோ இதற்கான ஆன்சர் வந்து ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து கேரளா ஹைகோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்னெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் திங்ஸ், இதே மாதிரி வந்து ஃபாரினில் மேரேஜ் பண்ணுறவங்க இந்தியன் சிட்டிசனாக இருக்கக்கூடிய நபர்கள் ஃபாரின் சிட்டிசனை வந்து மேரேஜ் பண்ணுறாங்க. அந்த மேரேஜ் வந்து ஃபாரினில் நடக்குது. அங்கே முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது கோர்ட் வந்து என்ன மாதிரியான ரூலிங் பண்ணியிருக்காங்க, ஸோ அதை தான் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, அதோட கீ பாயிண்ட்ஸ் மட்டும் என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அட் லாஸ்ட் வந்து இதற்கான ரெமிடி என்னன்றதையும் ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கேஸோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, அந்த பிட்டிஷனர் ரெண்டு பேர் வந்து ஃபாரின்ல மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இந்தியா சிட்டிசனில் சேர்ந்த நபர் அண்ட் then foreign girl ஃபாரின்ல வந்து மேரேஜ் பண்ணுறாங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் இந்தியாவில் வராங்க. இந்தியாவுக்கு வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அவங்களால ரெஜிஸ்டர் பண்ண முடியல, because வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் அதை அப்போஸ் பண்ணுறாங்க. அப்போது கேரளா, ஸ்டேட் ஆஃப் கேரளாவில் இந்த பர்டிகுலர் கேஸை எதிர்த்து வழக்கு தொடர்றாங்க. ஸோ கேரளா ஹைகோர்ட் அதற்கான தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த கேஸோட பேக்ரவுண்ட்லாம் என்னன்றதை பார்க்கலாம். So fact of the case, petitioner வந்து ரெண்டு நபர்கள் இந்த வழக்கில் வந்து தொடர்றாங்க, husband wife. So Indian citizen and Indonesian national citizen. So அவங்க வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினாலில் இந்தோனேஷியாவில் மேரேஜ் வந்து அவங்களுக்கு நடக்குது. அங்கேயே வந்து கொஞ்ச காலம் வந்து வாழ்ந்திருக்காங்க. லேட்டர் இந்தியாவுக்கு திரும்பி வந்து அவங்களுடைய அந்த இந்தியன் சிட்டிசன் வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய நபர். So they later moved to Thrissur Kerala and apply to register their marriage under the Special Marriage Act nineteen fifty four in India. கண்டிப்பாக வந்து ஒரு வெவ்வேறு ரிலீஜியன் சேர்ந்த பீப்புள், கேஸ்ட், இவங்க எல்லாமே வந்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் இந்த பர்டிகுலர் ஆக்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது வழக்கம். பட் இங்கே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, இந்த பர்டிகுலர் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் ரெண்டு பேரும் ஒரே சிட்டிசனாக இருப்பாங்க, இந்தியாவிலே இருக்கக்கூடிய நபர்கள். இங்கே பிரச்சனை என்னென்னா, வேற ஒரு நபர் வந்து இந்தியா, இன்னொரு நபர் வந்து ஃபாரின்.
அதே மாதிரி மேரேஜும் வந்து ஃபாரினில் கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை கொண்டு வந்து இந்தியாவில் ரெஜிஸ்டர் பண்ண பார்க்குறாங்க. பட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் அலோவ் பண்ணல. அப்போ அதை எதிர்த்து தான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. மேபி because நீதிமன்றம் அலோவ் பண்ணாதான் இவங்க அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் ஆர்டரை வைத்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இப்போ இதுதான் இந்த கேஸோட பேக்ரவுண்ட். ஸோ கேஸ் வந்து இவங்க தொடங்குறாங்க. அப்போ கோர்ட்டோட observation, the Special Marriage Act nineteen fifty four applies only to marriage solemnised in India. இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் ஒரு நபர் யார் வந்து வெவ்வேறு ரிலீஜன் வெவ்வேறு கேஸ்டாக இருக்கும்போது ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் மூலியமாக பண்ணலாம்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. பட் அதில் ஒரு இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, ஒன்லி இன் இந்தியா, இந்தியா பர்சனால் மட்டும்தான் இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். Marriages between an Indian citizen and a foreign national abroad fall under the Foreign Marriage Act nineteen sixty nine. ஒருவேளை வந்து இந்த கேஸில் இருக்க மாதிரி ஒரு நபர் இந்தியாவில், இன்னொரு நபர் ஃபாரின் சிட்டிசனாக இருக்காங்க, மேரேஜ் வந்து ஃபாரின்ல நடக்குது இம்பார்ட்டண்டாக. அப்போ அவங்க இந்த பர்டிகுலர் லால தான் வருவாங்க. So Foreign Marriage Act nineteen sixty nine. The court ruled the such marriage cannot be register under the Special Marriage Act. So court என்ன சொல்கிறாங்க, ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது, இவங்க வந்து Foreign Marriage Act nineteen sixty நைனில் தான் ஃபாலோ ஆவாங்க. ஸோ அதன் பிரகாரம் மட்டுமே இவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் பண்ண முடியாதுன்றது தான் இந்த பர்டிகுலர் கேஸோட கீ ஹைலைட். இப்போ கொஷின் என்னன்னா, இதே மாதிரி நம்ம கமெண்ட் செக்ஷனில் கூட நீங்கள் ஃபாரின்ல போய் மேரேஜ் பண்ணியிருக்கோம், அவங்க நாங்கள் வந்து இந்தியாவில் ரெஜிஸ்டர் பண்ணணும், என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because இதே கொஷின் தான். என்ன ஃபஸ்ட்டு கொஷின் வந்து என்ன ரிலீஜியன் சார்ந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து எடுத்துக்கணும். Because வந்து பையன் வந்து இந்துவாக இருப்பார், பொண்ணு வேற கேஸ்டாக இருப்பாங்க, வேற ரிலீஜனாக இருப்பாங்க. பட் பையன் வந்து அவங்க முறைப்படி ரெஜிஸ்ட்ரேஷனில் பண்ண முடியும்னா முடியாது. இந்த இடத்துக்கு தான் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட். அப்போது நீங்கள் மேரேஜும் வந்து இந்தியாவில் நடக்கல, ஃபாரினில் நடக்குது. அப்போது ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டும் வந்து பண்ண முடியாது. ஸோ இந்த சூழ்நிலையில தான் இந்த Foreign Marriage Act nineteen sixty nine வந்து இன்வால்வ் பண்ண சொல்லி கோர்ட் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு கீ ஹைலைட் நம்ம ஏன் வந்து இந்த பாயிண்ட்டை வந்து பார்க்குறோன்னா, ஸோ இந்த மாதிரி கொஷின் உள்ள நபர்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இதுதான் வந்து தீர்ப்பு. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு கீ ஹைலைட்ஸாக இருக்கும். ஸோ கோர்ட்டோட decision at last, the petitioner was dis the petition அவங்க ஃபைல் பண்ணது வந்து was dismissed affirming that a Foreign Marriage Act nineteen sixty nine govern such cases. The couple was advised to follow the provision of the Foreign Marriage Act for the registration.
ஸோ இந்த பிட்டிஷனை வந்து நீதிமன்றம் கேன்சல் பண்ணுறாங்க. அவங்களுக்கான கைட்லைன்ஸ் என்னென்னா, நீங்கள் ஃபாரின் மேரேஜ் ஆக்ட் ஃபாலோ பண்ணி அந்த பர்டிகுலர் ஆக்டில் கொடுத்துருக்க மாதிரி இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க போட்ட பிட்டிஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அட்லாஸ்ட் வந்து இந்த கேஸ் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, India married Indians married to foreign nation abroad seeking legal recognition in India. இதில் ஒரு இம்பார்ட்டண்டான நீங்கள் ஒரு பாயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய திருமணம் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினாலில் நடந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இதே மாதிரி நிறைய நபர்கள் வந்து ஃபாரின்ல சில பேர் வேலைக்காக போயிருப்பாங்க இந்தியாவிலேருந்து. அந்த ஊரில் போய் அவங்களுக்கு வந்து கலை திருமணம் நடந்திருக்கும். ஒரு ஆஃப்டர் டென் இயர்ஸ்க்கு அப்புறம் திரும்பவும் வந்து அவங்க இந்தியாக்கே தன் ஓன் கண்ட்ரிக்கு வந்து ஷிஃப்ட் ஆகலாம்னு சொல்லி திரும்ப வந்திருப்பாங்க. இப்போ இங்கே வந்து அவங்களுக்கான சில அங்கீகாரம் வேணும்னு சொன்னால் மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ அப்போ தான் அவங்க ரெஜிஸ்டர் பண்ண போகும்போது இந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்து தெரியுது. அப்போ என்ன பண்ணணுன்றது தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்க கீ ஹைலைட். ஸோ நீங்கள் நீதிமன்றத்துக்கே முதல் விஷயம், இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகலாமா அப்படின்னு கேட்டால், அந்த கொண்டு போன நபருடைய வழக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. Because already provision இருக்குது, அந்த ப்ரொவிஷனை வந்து ஃபாலோ பண்ணுங்க under foreign marriage foreign marriage act. So இதுதான் இதற்கான key highlight. So legal professional அந்த மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இந்த பர்டிகுலர் பர்சன்களுக்கு, இந்த ப்ரொஃபஷனல்ஸ்க்கு வந்து இந்த கேஸ் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கொடுத்துருக்க இந்த பர்டிகுலர் கேஸோட கன்க்ளூஷன் வந்து பார்த்தீங்கன்னா, the case clarify the jurisdiction of marriage registration laws in India. So individual married abroad should follow the correct legal framework for registration. So இதுதான் இம்பார்ட்டண்டான மேட்டர். Because வந்து ஒரு பர்சன் வந்து அப்ராடில் மேரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கரெக்டான லீகல் ஃப்ரேம் ஒர்க் என்ன, ஸோ தெளிவாக இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் ஃபாரின் மேரேஜ் பண்ணியிருக்கவங்க, சில நபர்கள் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து மேரேஜ் பண்ணியிருக்காங்க, சில பேர் யூகேல மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே சில டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் கொடுத்துருக்க கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.